அன்பிற்குரிய நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்துங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
அனலாய் எழுந்தாய் சிவனே, கங்கை புனலாய் படர்ந்தாய் சிவனே. அனலாய் எழுந்தாய் சிவனே, கங்கை புனலாய் படர்ந்தாய் சிவனே. காற்றாயானாய் சிவனே, உயிர் மூச்சாயானாய் சிவனே. காற்றாயானாய் சிவனே, உயிர் மூச்சாயானாய் சிவனே. சிவ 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 நமச்சிவாயம், சிவ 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 நமச்சிவாயம், சிவ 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 நமச்சிவாயம்.
இந்த விழாவை தொடங்கி வைக்க மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில வினாடிகளில் இந்த விழா தொடங்கவிருக்கிறது. ஐயா அவர்கள் வந்திருந்து திருக்கரத்தால் விளக்கேற்றி இந்த விழாவினை தொடங்கி வைக்கிறார். மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என இந்த கொங்கணவர் கலைக்கூடம் மற்றும் கவிதை பூங்கா சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் நாங்கள் வரவேற்று மகிழ்கிறோம்.
இந்த திருக்காஞ்சி திருத்தலத்தில் திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்துடன் இணைந்து நாங்கள் மூன்றாவது ஆண்டாக புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் கவிதை பூங்கா இணைந்து இந்த மகாசிவராத்திரி அன்று சிவனார் இரவில் சிவக்கவி வேள்வி என்று கலை இலக்கிய வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மூன்றாவது ஆண்டாக இங்கு நடைபெறுகிறது. நாங்கள் 12 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது பல கோயில்களில். இந்த ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஆலய தலைமை குருக்கள் மாண்புமிகு அமைச்சர்களுடைய உறுதுணையுடனும் ஆதரவுடனும் நாங்கள் இங்கு சிறப்பாக செழிப்பாக இறையருளுடன் இந்த ஆண்டை மூன்றாவது ஆண்டாக வெற்றிகரமாக அமைய நாங்கள் இருக்கிறோம். ஐயாவுடைய வாழ்த்துதலையும் அவருடைய வருகையாலும் நாங்கள் பெருமிதம் பெறுவதுடன் அவர்களை நன்றியுடன் இருகரம் கூப்பி வருக வருக என எங்கள் புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் மற்றும் கவிதை பூங்கா சார்பாக வரவேற்று ஊர் பெரியவர்கள் கிராமத்து மக்கள் அனைவருடைய சார்பாக வரவேற்று மகிழ்ச்சியாக வரவேற்று அவர்களை வருக வருக என கூறி இந்த மேடையை தலைமை குருக்கள் ஐயாவிடம் ஒப்படைக்கிறேன்.
நிலவு உலாவிய நீர்மலை வேணையன் அலையில் சோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குகின்றான். எல்லாம் வல்ல காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காஞ்சி க்ஷேத்திரத்தின் நாயகனாகிய கங்கைவராக நதீஸ்வர பெருமானாருடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது தேவஸ்தானத்தில் மகா சிவராத்திரி சிவனோடு ஐக்கியமாக நாம் அனைவரும் சிவனாரோடு ஒரு இரவு என்கின்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நம்முடைய கொங்கணவர் கலைக்கூடம் சார்பாக மூன்றாவது ஆண்டாக இன்று துவங்குகின்றது. இந்த 3 ஆண்டுகளாக மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறார்கள். சென்ற ஆண்டு நடத்தும் பொழுது நம்முடைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களுடைய முன்னிலையில் மகா ஆதி புஷ்கரத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழா செய்து மிக சிறப்பாக அந்த பாடல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்முடைய ஆற்றங்கரையில் தீபாராதனை நடைபெறும் பொழுது அந்த பாடல் ஒலித்து கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அதை சேர்ந்து இப்பொழுது அவரவர்கள் பாடுகின்ற அளவிற்கு அது அனைவருடைய மனதிலும் பதிந்தது. ஒரு அற்புதமாக அமைந்தது அந்த பாடல். இந்த ஆண்டு நம்முடைய என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அவருடைய சொந்த செலவிலே இந்த கலைக்கூடத்தை நமக்காக இந்த கலையரங்கத்தை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாரும் வந்து கரகோஷம் எழுப்பலாம். 2 ஆண்டுகளாக நாம் வந்து வெளியில் வந்து மேடை போட்டு போட்டு செய்கிறத பார்த்துட்டு சரி நிறையா கலை நிகழ்ச்சி நடக்கும்போது நம்ம இங்கே ஒரு கலையரங்கம் கட்டித்தரணும்னு சொல்லிட்டு அதற்குண்டான அனைத்து செலவினங்களையும் அவர்களே ஏற்றுக்கொண்டு இந்த கலையரங்கத்தை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த கலையரங்கத்தில் இந்த மூன்றாவது ஆண்டாக இந்த நிகழ்ச்சி நடப்பது நமக்கெல்லாம் பெருமையாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது. இந்த ஆண்டு இந்த ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு சிறப்பு போல இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாக நம்முடைய திருக்காஞ்சி கஷேத்திரத்தினுடைய தல புராணத்தை நாடக வடிவாக இங்கே அரங்கேற்றி இருக்கிறார்கள். 9 மணிக்கு மேலாக அந்த நாடகமாகப்பட்டது இந்த இங்கே நடைபெறும். அகத்தியர் இங்கே வந்தது, அவர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தது, இந்த நதி உற்பத்தி பண்ணுவதற்கு வராகர் வந்தது, இது போன்ற அனைத்தும் ஆதாரங்களோடு கூடிய அந்த புராணத்தின் அடிப்படையிலே அதை நாடக வடிவாக இங்கே கலைக்கூடத்தின் சார்பாக வழங்கியிருக்கிறார்கள். மேலும் நிறைய பல்சுவை நிகழ்ச்சிகள் எல்லாம் விடியும் வரை வழிபாடோடு சேர்ந்து இந்த பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அனைவரும் தொடர்ச்சியாக இதில் இருந்து கலந்து கொண்டு இறை வழிபாட்டிலும் பங்கேற்று எல்லாம் வல்ல கங்கவராக நதீஸ்வர பெருமானுடைய கருணைக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்காக நம்முடைய கொங்கணவர் கலைக்கூடத்தின் சார்பாக மேலும் தேவஸ்தானத்தின் சார்பாக சென்று அழைத்து நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவினை துவங்கி வைப்பதற்காக வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பணி மிக சிறப்பானது. நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு ஆன்மீகத்தில் ஒரு எழுச்சியாக புஷ்கர விழாவை மிக சிறப்பாக சென்ற ஆண்டு சிவராத்திரியிலே தொடங்கி சென்ற ஆண்டு மே மாதம் மிக சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 15 லட்சம் பக்தர்களிலே பங்கேற்று அதில் அத்தனை பேருமே எந்த விதமான இடர்பாடுகளும் இன்றி அவரவர்கள் வந்து இந்த ஆற்றிலே குளித்து இறைவனை வழிபாடு செய்து அன்னதானத்தை பெற்று இப்படி எந்த இடர்பாடுகளால் சிறப்பாக சென்றார்கள். அதை வந்து சென்ற அனைவருமே எப்பொழுது கோயிலுக்கு வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் வந்தப்போ எங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, நாங்கள் வந்து நல்லா சாமி பார்த்தோம், நல்லா வந்து ஸ்நானம் பண்ணோம், அன்னதானம் கிடச்சிது, எல்லாமே சிறப்பான ஏற்பாடுன்ட்டு எல்லாரும் சொல்லுகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் அவர் பதவி ஏற்றவுடனே முதல் கையெழுத்து இந்த புஷ்கரத்தை நடத்த வேண்டும் என்பதுதான். அந்த சிறப்பாக அதை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த அவருக்கு இறைவன் வந்து என்ன பண்ணுவார்னா, யார் வந்து பக்தி அதிகமாக இருக்கோ அவங்கக்கிட்ட தான் அதிகமாக அவர்கள்கிட்ட வந்து அன்பை செலுத்தி கொண்டே இருப்பார். அதுபோல் புஷ்கரம் சிறப்பாக நடத்ததுனால திருவள்ளுவர் சொல்வார் இல்லை, இதனால் இவன் கண் விடல்னு ஒரு திருக்குறள் இருக்குல்ல, அதனால் அந்த புஷ்கரத்தை சிறப்பாக மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் நடத்தினார். அப்படிங்கிறதுனால அகத்தியருக்கு காட்சி கொடுத்த திருவுருவாகிய சதாசிவமூர்த்தியினுடைய திருவுருவத்தை சுமார் 108 அடி உயரத்திலே அமைக்கக்கூடிய ஒரு திருப்பணியும் அவர்களுடைய தலைமையிலே துவங்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதற்குண்டான அடித்தளங்களை அமைத்திருக்கிறார்கள். மேலும் அதற்குண்டான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த திருப்பணியும் நடைபெற்று அதற்கு குடமுழுக்கு விழாவும் மாண்புமிகு அமைச்சருடைய தலைமையிலும் இறைவனுடைய பெருங்கருணையிலும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அவருக்கு எல்லாம் வல்ல கங்கவராக நதீஸ்வர பெருமான் பரிபூர்ணமான திருவருள் நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்த தருணத்திலே கொங்கணவர் கலைக்கூடத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற அனைத்து கலைஞர்களுக்கும் கங்கவராக நதீஸ்வர பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருள் நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய கொங்கணவர் கலைக்கூடத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். ஐயா அவர்கள் இந்த கலைக்கூடத்தின் நாயகருக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்குகிறார்.
இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அழைத்தோம். இந்த விழாவை தொடங்கி வைத்து சென்றுள்ள நமது வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் கொங்கணவர் கலைக்கூடம் கவிதை பூங்கா சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.